காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 2 பகுதி 175. விவாக வயது குறித்த விவாதம். பால்ய விவாகம் கூடாது, பெண்கள் ருதுவான பின்தான் கல்யாணம் பண்ண வேண்டும் என்று இந்த நூற்றாண்டு ஆரம்பத்திலேயே நம் மதஸ்தர்களில் ரொம்பவும் செல்வாக்காக இருந்தவர்கள் வாதம் செய்து மகாநாடுகள் நடத்தி தீர்மானங்கள் போட்டிருக்கிறார்கள். இவர்கள் வேதத்தில் நம்பிக்கை இல்லாதவர்கள் அல்ல. மாறாக தாங்கள் சொல்வதுதான் வேத சம்பந்தமான விவாகம், பால்ய விவாகம் என்பது வேத சம்மதமானதில்லை என்று இவர்கள் சொன்னார்கள். எம். ரங்காச்சாரியார், சிவசுவாமி ஐயர், சுந்தரம் ஐயர், கிருஷ்ணசுவாமி ஐயர் மாதிரியான பெரிய புள்ளிகள் இவர்களில் இருந்தார்கள். அப்புறம் ரைட் ஆனரபிள் சாஸ்திரி இந்த விஷயத்தில் விசேஷமாக வாதம் பண்ணினார். நல்ல சாஸ்திர பாண்டித்யம் பெற்றிருந்தவர்களிலேயே வைஷ்ணவர்கள் காஞ்சிபுரத்திலும் ஸ்மார்த்தர்கள் திருவையாற்றிலும் 2 சபைகள் நடத்தி வேத பிரகாரம் பூர்வத்தில் விவாக வயசு உயர்வாகத்தான் இருந்தது, ரிதுமதி விவாகம்தான் நடந்திருக்கிறது என்று அபிப்பிராயம் சொன்னார்கள். அப்புறம் ஏன் இப்படி பால்ய விவாகம் வந்தது என்பதற்கும் ஒரு காரணம் சொன்னார்கள். அதாவது துருக்கர்கள் இந்த தேசத்துக்கு வந்த புதிதில் ஹிந்து மதத்தைச் சேர்ந்த கன்னியா பெண்களை தூக்கி கொண்டு போய் பலாத்காரம் பண்ணுவது அதிகமாயிருந்ததாம். ஆனால் ஒருத்தன் தொட்டதை அவர்கள் பலாத்காரம் பண்ண மாட்டார்களாம். அதனாலேயே பெண்கள் குழந்தைகளாக இருக்கும்போதே கல்யாணம் பண்ணிவிடுகிற புது வழக்கத்தை ஆரம்பித்தார்களாம். இப்படி இந்த கல்யாண சீர்திருத்தக்காரர்கள் சொல்லி, இப்போது நாம் மறுபடி வேதத்தில் இருந்த பிரகாரமே மாற்ற வேண்டும், வயசு வரும் முன் கல்யாணம் என்ற அநாகரிகத்தை தொலைத்துவிட வேண்டும் என்று வாதம் செய்தார்கள். தாங்கள் சொல்வதுதான் வாஸ்தவத்தில் சாஸ்திரோக்தமானது என்பதற்கு ஆதரவாக இவர்கள் குறிப்பாக 2 சான்றுகளை காட்டினார்கள். ஒன்று விவாக சடங்கிலேயே வருகிற சில வேத மந்திரங்கள், மற்றது நம்முடைய தர்மசாஸ்திரங்களிலெல்லாம் மிகச் சிறந்ததாக கருதப்படும் மனுஸ்மிருதி. விவாக பிரயோக மந்திரமான வேத வாக்கியத்தில் என்ன சொல்லியிருக்கிறது? இதை சொல்லும் முன் இன்னொரு விஷயம் சொல்ல வேண்டும். நம் ஒவ்வொரு தேகத்திலும் அங்கங்களுக்குள்ளே அவை ஒவ்வொன்றுக்கும் அதி தேவதையாக ஒரு தேவன் இருக்கிறான். கண்ணில் சூரியன், கையில் இந்திரன் என்று இப்படி நமக்குள் ஆத்தியாத்மிகமாக தேவ சக்திகள் இருக்கின்றன. இது தவிர ஒவ்வொரு வயசு கட்டத்திலும் ஒவ்வொரு தேவதைக்கு நம்மேல் ஆதிக்கம் இருக்கிறது. இவ்விதத்திலே ஒரு பெண்ணானவள் பிறந்ததிலிருந்து வஸ்திரம் கட்டிக்கொள்ள தெரிகிற வரையில் சோமன் என்ற தேவதையின் ஆதீனத்தில் இருக்கிறாள். அதற்கப்புறம் ருதுவாகும் வரையில் அவள் கந்தர்வனின் ஆதீனத்தில் இருக்கிறாள். வயசு வந்ததிலிருந்து 3 வருஷம் அக்னியின் ஆதிக்கத்தில் இருக்கிறாள். சோமன் என்றால் சந்திரன். சோமன் ஒரு பெண்ணை ஸ்வீகரித்து கொண்டிருக்கிற குழந்தை பிராயத்தில் அதனிடம் நிலா மாதிரியான குளிர்ச்சி இருக்கிறது. அப்புறம் கந்தர்வன் என்ற உல்லாச ஜீவியான நல்ல சுந்தரமான தேவதையிடம் இருக்கிற சிறுமிக்கு லாவண்யம் விசேஷமாக இருக்கிறது. பிறகு அக்னியின் அதிகாரம் உண்டான போது காமாக்னியை ஏற்படுத்தும் சக்தி உண்டாகிறது. 3 தேவதைகள் உடைய அதிகாரத்துக்கு இப்படி லௌகீகமாக அர்த்தம் பண்ணுவதும் உண்டு. அது இருக்கட்டும். சீர்திருத்தக்காரர்கள் சான்று காட்டும் வேத மந்திரங்களின் அர்த்தம் என்ன? வரன் எனப்படும் கல்யாண பிள்ளை வது எனப்படும் கல்யாண பெண்ணை பார்த்து சொல்லும் இந்த வேத வாக்கியங்களுக்கு என்ன அர்த்தம் என்றால், முதலில் சோமன் உன்னை அடைந்தான், இரண்டாவதாக கந்தர்வன் அடைந்தான், மூன்றாவதாக அக்னி உனக்கு அதிபதி ஆனான். மனுஷ வர்க்கத்தைச் சேர்ந்த நான் நான்காமவனாக உன்னை ஆளுவதற்கு வந்திருக்கிறேன். உன்னை சோமன் கந்தர்வனிடம் கொடுத்தான், கந்தர்வன் அக்னியிடம் கொடுத்தான், அக்னி என்னிடம் இப்போது கொடுத்திருக்கிறான் என்று அர்த்தம். விவாகத்தின் போதே சொல்லப்படுகிற மந்திரத்தில் இப்படி வருவதால் கல்யாண பெண்ணானவள் ரிதுமதியாகி அக்னியின் ஆதீனத்தில் 3 வருஷம் இருந்த பிறகுதான் அவளை ஒருத்தன் கல்யாணம் பண்ணிக்கொள்கிறான் என்றுதானே அர்த்தமாகிறது. இதை சொல்லித்தான் சீர்திருத்தக்காரர்கள் நாங்கள் ஒன்றும் சாஸ்திர விரோதமான ரிஃபார்ம் கொண்டு வரவில்லை, ஆதியிலிருந்த சாஸ்திரத்துக்கு விரோதமாக துருக்க ராஜ்யத்தில் ஏற்பட்ட வழக்கத்தை மாற்றி பழையபடி சாஸ்திரோக்தமான பண்ண வேண்டும் என்றுதான் சொல்கிறோம். வேத வாக்கியத்தை விட பெரிய பிரமாணம் இருப்பதாக எந்த சனாதனியும் சொல்ல முடியாதே, அதைத்தான் நாங்கள் அத்தாரிட்டியாக காட்டுகிறோம் என்று சொன்னார்கள். இதோடு மனுஸ்மிருதியிலிருந்து இவர்கள் ஒன்றை மேற்கோள் காட்டினார்கள். த்ரிணி வர்ஷான்யூதிக்ஷேத குமாரி ரிதுமதி சதி ஊர்த்வம் தூ காலாத் ஏதஸ்மாத் விந்தேத சத்ருஜம் பதிம். இதற்கு அர்த்தம், வயசுக்கு வந்த ஒரு பெண் அதற்கப்புறம் 3 வருஷம் வரன் தேடி வருகிறானா என்று காத்திருந்து பார்க்க வேண்டும். வராவிட்டால் அதன் பின்னே அவளே பதியை தேடிக்கொள்ளலாம் என்பது. இங்கே ருதுவான, அதாவது ருதுமதி ஆன பின்பே விவாகம் என்றுதானே தெரிகிறது. அது மட்டுமில்லை, பெரியவர்கள் பார்த்துத்தான் பண்ணி வைக்க வேண்டும் என்று கூட இல்லாமல் ஒரு பெண் தானே சுயேச்சையாக புருஷனை தேடிக்கொள்கிறதை அனுமதிக்கிற அளவுக்கு அவ்வளவு மாடர்னாக மனு தர்மம் இருக்கிறது. நடுவாந்திரத்தில் வந்த வைதீக குடுக்கைகளும் மடிசஞ்சிகளும் தான் எல்லாவற்றையும் மாற்றி காட்டி வேத மந்திரங்கள், தர்மசாஸ்திர ஸ்லோகம் இவற்றின் அர்த்தத்தை பார்த்தால் அவர்கள் சொல்வது சரிதானே, இதற்கு நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் சுவாமிகளே என்று கேட்டால் பதில் சொல்கிறேன்.